காசிபருடன் கூடிய இடத்திலிருந்து புறப்பட்டு சென்றாள் மாயை. சுக்கராச்சாரியார் கட்டளைப்படி தன் மைந்தர்கள் வேள்வி தீயை பற்ற வைத்து செய்யும் இடத்திற்கு சென்றார். சிவபெருமானை துதித்தார். வேள்வி செய்தற்குரிய பொருள்கள் எல்லாம் கொண்டு வந்து தந்தாள். ஆண்டு அவன் அகன்றிடும் அணங்கு தன் சீரால் மூன்றிடு தீமகம் முயலும் எல்லையில் வேண்டியது உதவுவான் விமலன் போற்றி பூண்டனன் பெருந்தவம் புகழ் ஏவலாம். காசிப முனிவர் அசுரர் இனப்பெண்ணாகிய மாயையுடன் கூடியதையும் அதனால் குற்றம் பொருந்திய அசுரர்கள் பிறந்த முறையையும் நாம் இதுவரை பார்த்தோம். இனி இந்த சிவபெருமானின் திருவருளால் பெறுகிற பேற்றினையும் பார்த்தோம். சூரபத்மன் 10,000 ஆண்டுகள் யாகம் செய்தான். 1000 ஆண்டுகள் விண்ணின்று தசைகளையும் இரத்தத்தையும் பொழிந்தான். பின் வஜ்ர கம்பத்தின் மேல் விழுந்து உயிர் துறக்க யாவரும் வருந்தியதை இறைவன் பார்ப்பதை சொல்லப்படுகிறோம். இப்பொழுது அவர்கள் செய்கிற யாகம் தாயாகிய மாயையின் கூற்றுப்படி அசுரர்களின் மூத்தவன் வேள்வி தீயிலை எழுப்பினான். விரைவாக சென்று தன் தம்பியரின் முகத்தை பார்த்து நான் சொல்வதையெல்லாம் கேளுங்கள் என்று சொன்னான். வலிமை பொருந்திய பெரிய யாகத்தை செய்ய வடதிசை நோக்கி மிகுதியான படையுடன் செல்லும் பொழுது அந்த படையுடன் பின்பும் முன்பும் காவலாகச் செல்லுங்கள் என்று சூரன் தன் சகோதரர்களுக்கு உரைத்தான். அதனால் யாகத்தை செய்யும் போகும்போது படையோட சொல்லும்போது கூட நீங்கள் துணையாக இருக்குப்பா அப்படின்னு சொன்னான். சூரபன்மன் கூறியதை கேட்ட தம்பியார் இருவரும் நன்றி என்னும் போது அடிகளை வணங்கினார்கள். அவர்களை இளையவன் இருக்கிறானே தாரகாசூரன் தான் படையின் இறுதியில் வருவதாக சொன்னான். காசிப முனிவர் பெற்ற வலிமையான சிங்கமுகத்தையுடைய சிங்கமுகாசூரன் முன்பக்கமாக சொன்னான். இப்போ சிங்கமுகாசூரன் முன்னாடி போகிறான், இந்த இளையவனான தாரகாசூரன் பின்னாடி போகிறான். தம்பியர் இருவரும் இப்படி சொன்ன பிறகு அவர்கள் இருவருக்கும் மூத்தவனான சூரபன்மன் விடைபெற்றார்கள். முறைப்படி சென்றார்கள். அவர்களின் கட்டளைப்படி வெள்ளம் என திரண்ட படைகள் ஆரவாரம் மிகுந்த ஏச்சியோடு செல்ல வழியில எல்லாம் போனாங்க. அசுரர்களின் படை வெள்ள கணக்கில் மண்ணின் மேல் செல்லும் பொழுது நிலமகள் தாங்க முடியாது வருந்தினாள் அம்மா. என் திசையில் உள்ள பாம்புகளின் தலைவனான ஆதிசேடன் எல்லாரும் தலைச்சி விட்டார். அவ்வளவு கூட்டம். என் திசை யானைகளும் மேருமலையும் கூட சோர்வுற்றது. ஆதி காலத்து ஆமையும் அலறியது. மண்ணில் எழுதிய புழுதியானது தாமலையும் அலறில் வாழும் பிரம்மனின் உலகத்தை கூட கடந்தது. அதற்கப்பால் உள்ள திருமாலின் உலகத்திற்கும் சென்றது. உலகில் அசுரர்களின் எண்ணிக்கை அளவிடற்கு அரியது. ஆதலால் தன்னால் தாங்க இயலவில்லை என்று மேகநிறமுடைய திருமாலிடம் நிலமகள் சொல்வது போல இருந்தது என்று சொல்லுவார்.
மன உறுதி கொண்ட அசுரர் படை வீரர்களின் வீரக்கழல்கள் எழுப்பும் ஒலிக்கு ஆழமான நீரினை உடைய கடலும் நேராக எதிர்த்து ஒலித்திடும் எனும் சினம் கொண்டது போல கடல் கூட சினம் கொண்டு ஒலித்தது போல இருந்தது. அசுரர்களின் கால்களினால் எழுந்த புழுதி கூட்டம் கடலின் வாயை மூடியது. கடலின் பரப்பு எங்கும் பரவி இருந்த டஸ்ட் அப்படின்றாங்க. காழுறும் அவுணர்தானை கனை கழல் துழை முன்னர் ஆழியம் கடலும் நேராத்திடும் கொல்லோ என்ன ஊழுரு கொண்டு என்ன உலப்பிலா உணர்தாலில் ஊழியது எழுந்து சென்று புனறிவாய் பொத்திற்று அன்றே. அசுரப்படைகள் சென்ற பொழுது மரங்கள் எல்லாம் தூளாயின. மேருமலை என சொல்லப்படும் சிறந்த மலை கூட அங்கே தூளாகி, மேருமலை தூளாகியது. உலகில் உள்ள அனைத்தையும் தனது சுமை என தாங்கும் ஆதிசேஷனுடைய வலிமையும் தூளாகியது. எதிர்பட்ட உயிர்கள் அனைத்தும் தூளாகிறது. முற்காலத்தில் முப்புறங்கள் தூளானது போல நில உலகமும் தூளானது. எல்லாம் தூள் தூளா இப்படி இவங்க நடந்து போனது என்று அவர்கள் நடந்தது ஒரு அருமையாக கற்பனையா சொல்றார் நம்முடைய சிவாச்சாரிய சுவாமிகள். மரம் துகள் பட்ட மேருவரை என சிறந்த மெய்ப்பூத்தரம் துகள் பட்ட யாகும் தனது என தாங்கு சேடன் ஊரம் துகள் பட்ட நேரும் உயிர் துகள் பட்ட தொன்னால் புறம் துகள் பட்டதே போல் புவிதுகள் பட்டது அன்றே. இப்பொழுது வீரமுடன் செல்லும் அசுரப்படைகளின் வெள்ளமோ எழுப்பும் ஆரவார ஒலி, அவர்கள் செல்லும் பொழுது உண்டாகும் நிறைந்த புழுதி, இதெல்லாம் பார்த்த தேவர்கள் எல்லாம் அஞ்சி நடுக்கமுற்றார்கள். நமது பிரம்மன் அழிந்து விட்டானோ, இந்த அசுர வெள்ளம் இவ்வளவு அளவுக்கு பெருகி இருக்கிறது என்று எல்லாம் நினைத்தார். ஒரு பிரம்மனுக்கு அழிவு வந்துச்சுன்னு நினைத்தார். ஆடலின் அவுண வெள்ளத்து அரவமும் அணையர் செல்ல நீடிய பூழி தானும் நெறிப்பட வருதலோடும் நாடிய அமரர் அஞ்சி நடுக்குரா நமது வேதா வீடினன் கொல்லோ நீத்தம் பின்னூறும் போலும் என்றார். குற்றமில்லாத அழகில் சிறந்த மாயையானவள் முன்பு பெற்றெடுத்த ஒளிமிகுந்த அசுரர்களின் வெள்ளமெல்லா திசைகளிலும் 10,000 யோசனை தூரத்திற்கு விண்ணுலகத்திற்கும் மண்ணுலகத்திற்குமாக பொருந்தி ஒன்று சேர்ந்து சென்றன. மாசு அகல் தெருவின் மிக்க மாயவள் முன்னம் தந்த தேசுரும் அவுண வெள்ளம் திசையெல்லாம் ஆயுதம் என்னும் யோசனை எல்லையாக உம்பரின் இடத்தும் மற்ற காசினி இடத்துமாகி கலந்துடன் தழுவி சென்ற.
அசுரர்கள் எழுப்பும் பேரொலி எங்கும் பரவி. அதனை கேட்ட தேவர்களின் தலைவன் இந்திரன் வந்தான், பயந்தான். அக்னி தேவன் தளர்ந்தான். வலிமை வாய்ந்த இயமனும் வருந்தி விட்டான். தென்மேற்கு திசைக்கு அதிபனான நிருதி உடல் இளைத்தான். அடைக்கலம் இல்லாத வருணனும் வாயுதேவனும் மனம் தளர்ந்தார்கள். குபேரன் சோர்வடைந்தான். வடகிழக்கு திசைக்கு அதிபதியான ஈசானன் கூட மனம் வருந்தான். இப்படி எல்லா திசையிலும் உள்ள தெய்வங்கள், குறிப்பாக இந்திரன் பயந்தான், அக்னி தேவன் தளர்ந்தான், யமன் வருந்தினான், தென்மேற்கு திசைக்கு அதிபனான நிருதியும் உடல் இளைத்தான், அடைக்கலம் இல்லாத வருணனும் வாயு தேவனும் மனம் தளர்ந்தார்கள், குபேரன் சோர்வடைந்தான், வடகிழக்கு அதிபதி ஈசானன் மனம் வருந்தினான். இது அழகா நம்ம தமிழ்ல பாடல சொல்றாரு சிவாச்சாரியார். அஞ்சினன் அமரர் வேந்தன் அயர்ந்தனன் அங்கி புத்தேலெஞ்சினன் பன்மை கூற்றன் இணைந்தனன் இறுதியைத்தான் தஞ்சமில் வருணன் வாயு தளர்ந்தனன் தனதன் சோர்ந்தான் நெஞ்சழிந்தனன் ஈசானன் இருதர் பேர் அரவம் சூழ. கூர்மையான பற்களையும் சிவந்த கண்களையும் வலிமை பொருந்திய அசுரர்களின் படை வெள்ளக்கணக்கில் செல்லுதலால் எழுந்த புழுதி விரைவாக எங்கும் பரவி சென்றது. தேவர்களின் உடலில் படிந்தது. அவர்களின் புற அழகை குறைத்தது. அவர்கள் எழுப்பிய ஆரவார ஒலி தேவர்கள் எல்லாம் உள்ள தெளிவை கெடுத்தது என்று சொல்லி இந்த படை வீரர்களின் கூட்டம் சென்ற ஒரு அழகான வருணனையை நாம் இப்போது பார்க்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சிம் சிவய சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலே வா ஜெங்கல்ல பிரபஞ்சம் பாவா ஐயும் சியும் காமனையும் நான் வந்து ஈஸ்வரா வாவா. ஓம் சிவ சிவா வா ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேஷ் சண்முகணேசராசனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் வேல் காக்க சுவாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.